அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரருடைய ஜாதகம் எப்படி இருக்கும்ன்றத பார்க்க போறோங்க. அந்த ஜாதகத்துல எதுக்கு பார்க்கணும்னு கேட்டீங்கன்னா, அந்த ஜாதகத்துல என்னென்ன இருக்கு, எந்தெந்த இடங்கள் வலுப்பெற்று இருக்கு, என்னென்ன காம்பினேஷன் இருக்கு, என்ன தசை வந்திருக்கு, அந்த ஜாதகத்தோடைய ஸ்பெஷல் என்ன, அந்த ஜாதகத்துல என்ன யோகங்கள் இருக்கு, ஏன் அவர் மிகப்பெரிய பணக்காரரா வந்து இத்தனை எட்நூறு கோடி மக்கள் இருக்கிறோம், இந்த எட்நூறு கோடி மக்கள்ல ஒருத்தர்கிட்ட பரம்பொருள் அளவுக்கு மீறி ஒரு செல்வத்தை கொடுத்து இருக்காருன்னா அவர் என்ன பண்ணி இருக்கணும், ஏன் கொடுத்தாங்கன்றதெல்லாம் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஜஸ்ட் வந்து அவருடைய பணம் சம்பந்தமான விஷயத்தை மட்டும் நம்ம ஆய்வு பண்ண போறது இல்ல. அந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய குறைகள், அந்த ஜாதகம் வருங்காலத்துல சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், அந்த பணக்காரர் வருங்காலத்துல என்ன பிரச்சனையை சந்திக்க போறாரு, இதுக்கு முன்னாடி என்ன பிரச்சனையை சந்திச்சாரு, நம்மளுக்கு நடக்கிற மாதிரியே தான் அவருக்கும் எப்படி நடக்குதுன்றத தெள்ள தெளிவா பார்க்க போறோம். இந்த இந்த ஜாதகத்தை யார் ஷேர் பண்ணான்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து முன்னெல்லாம் நிறைய பேருடைய ஜாதகம் கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பேன், நிறைய பேருடைய ஜாதகத்தை எடுத்து எடுத்து அவங்க டைம் எல்லாம் கண்டுபிடிச்சி பார்ப்பேன். ஆனா இப்போ ரொம்ப கொஞ்சம் பிஸியா இருக்கிறதால நம்மளுக்கும் அந்த மாதிரி தேடி வருது. இது வந்து இந்த ஜாதகம் யாரு கொடுத்தாருன்னு பாத்தீங்கன்னா, யூஎஸ்ல இருக்கிற என்னுடைய நண்பர், அவர் வந்து டெக்சாஸ்ல இருக்கிறாரு. அவர் பேர் வந்து பாத்தீங்கன்னா செந்தில். அவர் தான் இந்த அவர் வந்து இந்த ஜாதகத்தை எப்படி கொடுத்தாருன்னு பாத்தீங்கன்னா, ஏதோ அவர் நண்பருக்கு ஜாதகம் பார்க்கணும்னு என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி இந்த ஜாதகத்தை அனுப்புனார். அவர் யாருன்னே சொல்லல, இவர் பெரிய பணக்காரர், ஒரு பேரு கீர் எதுவும் சொல்லல. ஆஹ் அந்த மாதிரி வந்து கொடுத்தாரு. நானும் அதுக்கு பலன் சொன்னேன். ஓகேங்களா? இப்போ இந்த ஜாதகத்தை வந்து நான் விளக்குறேன், சரிங்களா? ஓகே. ஒரு இப்போ ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டு அதுக்குள்ள போலாம். இப்போ நீங்க தான் கிரகங்கள்னு நினைச்சுக்கோங்க, சும்மா ஒரு கற்பனை கதை. நீங்க தான் கிரகங்கள்னு நினைச்சுக்கோங்க. கடவுள் வந்து உங்ககிட்ட ஒரு வேலை தராரு. எட்நூறு கோடி மக்கள் இருக்கிறாங்க. அதுல வந்து ஒரு ஒருத்தரை மிகப்பெரிய பணக்காரர் ஆக்கணும். நீங்க என்ன கிரக நிலையில செட் பண்றீங்களோ செட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஒரு ஆர்டர் கொடுக்குறாருன்னு வைங்களேன். அதாவது கடவுள் வந்து ஒரு மனிதனை மிகப்பெரிய பணக்காரரா ஆக்கணும், மிகப்பெரிய செல்வந்தரா ஆக்கணும். நீங்க தான் கிரகங்கள்னு வைங்க. என்ன காம்பினேஷனு, என்ன யோகங்களை செட் பண்ணி எந்த ஸ்தானத்தை வலுப்படுத்தி நீ பண்ணி கொடுக்குறியோ குடுன்னு சொல்லிட்டு கிரகங்கள் கிட்ட ஆர்டர் கொடுக்குறாங்கன்னு வைங்க. அந்த கிரகங்கள் எப்படி அந்த ஜாதகத்தை செட் பண்ணுவாங்க?
ஏன்னா இப்போ வந்து இவரு மிகப்பெரிய பணக்காரர். அப்படின்னா என்ன அர்த்தம்? தனஸ்தானம் ஜாதகத்துல தனஸ்தானம்னு ஒண்ணு இருக்கு, லாபஸ்தானம்னு ஒண்ணு இருக்கு. கரெக்டா? பத்தாம் இடம், ஏன்னா இவர் தொழில் பண்ணி தான் பணக்காரரா வர்றாரு. தொழில் ஸ்தானம்னு ஒண்ணு இருக்கு. சோ கிரகங்கள் அந்த தனஸ்தானத்தை வந்து போக்கஸ் பண்ணி பெருசாக்குறாங்களா, இல்ல தொழில் ஸ்தானத்தை போக்கஸ் பண்ணி பெருசாக்குறாங்களா, இல்ல லாபஸ்தானத்தை போக்கஸ் பண்ணி பெருசாக்குறாங்களா, ஒரு மிகப்பெரிய பணக்காரரா ஆக்குறாங்களான்னு நீங்க பார்க்க போறீங்க. திரிகோணத்துல கிரகங்களை உட்கார வைக்க போறாங்களா, கேந்திரத்துல கிரகங்களை உட்கார வைக்க போறாங்களான்றதை நீங்க பார்க்க போறீங்க. இப்போ இந்த ஜாதகம் வந்து டிஸ்பிளே ஆகும். சரிங்களா? இது வரைக்கும் நான் ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்கேன், ஏகப்பட்ட பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்கேன். நான் சொன்ன எல்லா பாயிண்ட்ஸும் இந்த ஜாதகத்துல இருக்குது பாருங்க. உங்களுக்கு ஜோதிடம் பார்க்க தெரிஞ்சா, அந்த ஜாதக கட்டத்தை பார்க்க தெரிஞ்சா உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிடும். இப்போ நான் அந்த ஜாதக நான் எதுவுமே சொல்ல வேண்டாம், நீங்க அந்த ஜாதக கட்டத்தை பார்க்கும் போதே எல்லாமே தெரிஞ்சிடும். இப்போ இவர் ஜாதக கட்டம் வருது. சரிங்களா? இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்னு ஜூன் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி காலை ஏழு முப்பது மணிக்கு பெர்டோரியா என்ற ஒரு மாகாணத்துல சிம்ம ராசி பூர நட்சத்திரம், ஐம்பத்தி மூணு வயசு. இவர் பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா Elon musk. Elon musk இவர் என்ன தொழில் பண்றாருன்னு கேட்டீங்கன்னா அவரை பத்தி நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்றேன். இவர் வந்து கார் உற்பத்தி பண்றார். டெஸ்லான்ற ஒரு காரை வந்து உற்பத்தி பண்றார். பேட்டரி கார் உற்பத்தி பண்றார். ஆட்டோமேட்டிக் கார் உற்பத்தி பண்றார். ஆட்டோமேட்டிக் கார் நீங்க ஒண்ணுமே பண்ண வேணாம், இங்க போகணும்னு சொல்லிட்டு அந்த கார் கிட்ட சொல்லிட்டா கூகுள் மேப்ல செட் பண்ணிட்டா அதுவே கூட்டு போகும். நீங்க ஓட்டவே வேணாம், பின்னாடி உட்காந்து தூங்கின்னு வரலாம். அந்த காரை வந்து இது பண்றார். எல்லாத்துக்கும் மேல என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா ராக்கெட் விடுறார். விண்வெளிக்கு வந்து ராக்கெட் விடுறார். அதன் மூலியமா பணம் சம்பாதிக்கிறார். கவர்மெண்ட்டுக்கு நான் கவர்மெண்ட் கிட்ட இவரு கான்ட்ராக்ட் எடுத்து வேற வேற நாட்டுல இருந்தும் கான்ட்ராக்ட் எடுத்து நீங்க என்கிட்ட கொடுங்க, நான் உங்க சேட்டலைட்டை மேல அனுப்புறேன்னு இவரு கான்ட்ராக்ட் எடுத்து ராக்கெட் விடுற அளவுக்கு இவர் பெரிய ஆளு. ராக்கெட் விட்டா மட்டும் பரவாயில்ல, விடுற ராக்கெட்டு கீழே விழாம திருப்பி பூமிக்கு வரா மாதிரியும் இவங்க வந்து இந்த நிறுவனம் வந்து பண்றாங்க. இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய விஷயத்துல வந்து உள்ள வந்துன்னு இருக்காங்க, நிறைய விஷயம் வந்து பண்ணின்னு இருக்காங்க. கை வைக்கிற இடம்லாம் பெரிய இடம் தான், சாதாரண இடம் கிடையாது. இன்னும் கொஞ்ச நாள்ல நம்மளுடைய ஊர்லயும் ஆஹ் தமிழ்நாட்டிலயும் டெஸ்லா வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். இந்தியாலையும் வரப்போகுது, இங்கேயும் வந்து உற்பத்தி பண்ண போறாங்க கார்லாம். சரிங்களா? ஓகே. இவர் தான் வந்து பெரிய பணக்காரர் இந்த உலகத்திலேயே வந்து ரொம்ப பெரிய மைக்ரோசாஃப்ட் அவரையே வந்து பில்கேட்ஸையே பீட் பண்ணிட்டு இவர் வந்து மேல வந்துன்னு இருக்கார். சரிங்களா? ஓகே. இவரோட ஜாதகம் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம்.
லக்னத்துல இவர் வந்து பாத்தீங்கன்னா மிதுன லக்னம், சிம்ம ராசி. மிதுன லக்னம். நிறைய பேரு வீடியோல அந்த மிதுன ராசிய ரொம்ப திட்டுவாங்க. இந்த ராசிலெல்லாம் இதெல்லாம் ஒரு ராசியா, இதெல்லாம் ஒரு லக்னமா, இதெல்லாம் ஒரு இதுவா? அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், எல்லா ராசிலையும் எல்லா லக்னத்திலையும் பெரிய பணக்காரரும் இருப்பாங்க, பிச்சைக்காரரும் இருப்பாங்க. எல்லா எல்லா இதுல இருப்பாங்க. பன்னெண்டு ராசிலையும் இருப்பாங்க, பன்னெண்டு லக்னத்திலையும் இருப்பாங்க. மிதுன லக்னம் சரிங்களா? மிதுன லக்னத்துல சூரியனும் புதனும் இருக்காங்க. மிதுன லக்னத்துல நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், லக்னாதிபதி வலுப்பெறுவது ரொம்ப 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 முக்கியம். லக்னாதிபதி வலுப்பெறுவது முக்கியம். லக்னாதிபதி லக்னத்திலே ஆட்சி ஆயிட்டாரு, சூரியனோட சேர்ந்துட்டாரு, புதாத்திய யோகத்தை பெற்றுட்டாரு. புதாத்திய யோகம், சூரியனும் புதனும் சேர்ந்து இருப்பது புதாத்திய யோகம் யோகம். இன்னொன்னு சொல்லுவேன், ஒரு ஜாதகத்துல சூரியன் வலுப்பெறுவது மிகவும் முக்கியம்னு சொல்லுவேன். சூரியன் சந்திரன் வலுப்பெறுவது ரொம்ப முக்கியம். லக்னாதிபதி மட்டும் வலுப்பெற்றா பத்தாதுங்க. சூரியனும் இது லக்னாதிபதியும் வலுப்பெறணும், ராசியும் வலுப்பெறணும், சூரியனும் வலுப்பெறணும், சந்திரனும் வலுப்பெறணும். லக்னாதிபதி லக்னத்திலேயே ஆட்சியா இருக்காரு. ராசி அதிபதி லக்னத்துல, ராசியின் அதிபதி லக்னத்துல வந்து புதாத்திய யோகத்துல இருக்கிறாரு. சரிங்களா? சந்திரன் வர்க்கோத்தமமா இருக்கிறாரு. மூணுல இருந்தாலும் வர்க்கோத்தமமா இருக்கிறாரு. சந்திரனும் வலுப்பெற்றுட்டாரு, ராசி அதிபதியும் வலுப்பெற்றுட்டாரு, லக்னாதிபதியும் வலுப்பெற்றுட்டாரு, சூரியனும் வலுப்பெற்றுட்டாரு. நாலு பேரும் வலுப்பட்டு வலு வலு அடைஞ்சிட்டாங்களா? ஓகே. ஆறுல குரு இருக்கார். இவரோட நெகட்டிவ்ஸும் சொல்றேன். ஆறுல குரு இருக்கிறார். எட்டுல ராகு செவ்வாய் இருக்கிறார். பன்னெண்டுல சனி சுக்கிரன் இருக்காங்க. மூணுல சந்திரன் இருக்காங்க. ரெண்டுல ராகு கேது இருக்காங்க. சர்பதோஷம், சர்பதோஷம் இருக்குது இவர் ஜாதகத்துல. செவ்வாய் தோஷம் இருக்கு. ரைட்டா? செவ்வாய் தோஷம்னா என்ன? எட்டுல செவ்வாய் இருக்கிறது செவ்வாய் தோஷம். சர்பதோஷம்னா என்ன? ரெண்டுல கேது எட்டுல ராகு, அல்லது எட்டுல கேது ரெண்டுல ராகு இருக்கிறது சர்பதோஷம். சோ சர்பதோஷமும் இருக்குது, செவ்வாய் தோஷமும் இருக்குது. சரிங்களா? இந்த ஜாதகத்துல கொஞ்சம் நல்லா கூர்ந்து பாருங்க. ஐந்தாம் இடம் திரிகோணத்துல கிரகம் இல்ல. நாலாம் இடம் கேந்திரத்துல கிரகம் இல்ல. ஏழாம் இடம் கேந்திரத்துல கிரகம் இல்ல. ஒன்பதாம் இடம் திரிகோணத்துல கிரகம் இல்ல. பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துல கிரகம் இல்ல. பதினோராம் இடம் லாபஸ்தானத்துல கிரகம் இல்ல. ரைட்டா? இத்தனை, அதாவது கேந்திர திரிகோணத்துல கிரகமே இல்ல. ரைட்டா? ஓகே. இவங்கெல்லாம் கிரகங்கள்லாம் எங்க உக்காந்துன்னு இருக்காங்க? நவ கிரகங்கள், அதாவது கடவுள் கொடுத்த ஆர்டரை நவ கிரகங்கள் எங்க உட்கார வச்சிருக்காங்க பாருங்க. கிரகங்கள் நம்ம சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? கேந்திரத்துல கிரகங்கள் இருக்கணும், அப்பதான் அவங்க பலமா இருப்பாங்க. திரிகோணத்துல கிரகங்கள் இருக்கணும், அப்பதான் பலமா இருப்பாங்க. அது உண்மைதான், இல்லைன்னு சொல்லல, அது உண்மைதான். மறைவு ஸ்தானத்துல கிரகங்கள் இருக்கக்கூடாது, அவன் நல்லா இருக்க மாட்டான்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் உண்மைதான்.
கேந்திர திரிகோணத்துல தான் கிரகங்கள் இருக்கணும். சுப கிரகங்கள் திரிகோணத்தில் இருக்க வேண்டும், பாப கிரகங்கள் கேந்திரத்தில் இருக்க வேண்டும், மறைவு ஸ்தானத்தில் கிரகங்கள் இருக்கக்கூடாதுன்னாங்க. இது ஃபார்முலா. அந்த ஃபார்முலா இந்த உலகத்தின் நம்பர் ஒன் பணக்காரரோடைய ஜாதகத்துல தலைகீழ இருக்கு பாருங்க. கேந்திரத்திலையும் கிரகங்கள் இல்ல, திரிகோணத்திலையும் கிரகங்கள் இல்ல, தொழில் ஸ்தானத்திலையும் கிரகங்கள் இல்ல, லாபஸ்தானத்திலையும் கிரகங்கள் இல்ல. கிரகங்கள்லாம் எங்க உட்கார்ந்துன்னு இருக்காங்க? மறைவு ஸ்தானத்துல போய் உட்கார்ந்து இருக்காங்க. மறைவு ஸ்தானம்னா என்ன? மூணு ஆறு எட்டு பன்னெண்டு, மூணு ஆறு எட்டு பன்னெண்டு. மூணுல சந்திரன், ஆறுல குரு, எட்டுல ராகு செவ்வாய். எத்தனையோ பேரு இது வரைக்கும் ஒரு ஐநூறு பேருங்க. எட்டுல ராகு இருக்கு சார், பயமா இருக்கு சார், ஆயிலுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துருமா? எத்தனையோ பேர் கேட்டிருக்காங்க. சார் எட்டுல செவ்வாய் இருக்கு சார், ஆயிலுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துருமா? ஐநூறு பேர் ஆயிரம் பேர் மேல கேட்டிருப்பாங்க. சார் எட்டுல கேது இருக்கார் சார், ஆயிலுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துருமா? ஏதாச்சும் அது வாழ்க்கையில ஏதாச்சும் நாசம் பண்ணிடுமா? எத்தனையோ பேர் கேட்டிருக்காங்க. உலகத்தின் நம்பர் ஒன் பணக்காரருக்கு எட்டுல ராகுவும் செவ்வாயும் தான் உட்கார்ந்து இருக்காரு. உலகத்தின் நம்பர் ஒன் பணக்காரருக்கு சர்பதோஷம் தான் இருக்கு. உலகத்தின் நம்பர் ஒன் பணக்காரருக்கு செவ்வாய் தோஷம் தான் இருக்கு. உலகத்தின் நம்பர் ஒன் பணக்காரனுக்கு ரெண்டுல கேது இருக்கார். உலகத்தின் நம்பர் ஒன் பணக்காரருக்கு ரெண்டாம் இடத்தை சனி பாக்குறாரு, ரெண்டாம் இடத்தை செவ்வாய் பாக்குறாரு. செவ்வாயும் சனியும் ஒரு இடத்தை பார்த்தா அந்த இடம் நாசமா போகும். ரெண்டாம் இடம் தனஸ்தானம், குடும்பஸ்தானம். ரெண்டாம் இடத்தை சனி பாக்குறாரு, ரெண்டாம் இடத்தை செவ்வாய் பாக்குறாரு. அப்ப ரெண்டு அந்த குடும்பஸ்தானம், அந்த தனஸ்தானம், தனஸ்தானமே கெட்டு போச்சு, நீ எப்படி பணக்காரரான? அதுதான் மறைவு ஸ்தானங்களுடைய பவர். கிரகங்கள் கடவுள் ஆர்டர் கொடுக்கும் போது நீ ஒரு மிகப்பெரிய பணக்காரனுடைய ஜாதகம் ரெடி பண்ணுன்னு கிரகங்கள் கிட்ட ஆர்டர் கொடுக்கும் போது அந்த கிரகங்கள் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு கிரகத்தை தூக்கின்னு போய் மறைவு ஸ்தானத்துல உட்கார வைக்கிறாங்க. ஆறு கிரகம் இருக்கிறதே ஒன்பது பேரு, அதுல மூணு பேரை விட்டுட்டு ஆறு பேரை தூக்கின்னு போய் மறைவு ஸ்தானத்துல உட்கார வைக்கிறாங்கன்னா பாத்துக்கோங்க. சோ இந்த மறைவு ஸ்தானம் என்ன பண்ணோம்னு கேட்டீங்கன்னா, அழிச்சாலும் சிறப்பா அழிக்கும். சித்தர்கள் சும்மாலாம் சொல்லி வைக்கல. கேந்திர திரிகோணத்துலதான் கிரகங்கள் உட்காரணும். That is the formula. அதுதான் ஃபார்முலா. அங்க உட்காந்தா அவங்க நல்லா இருப்பாங்கன்னு அவங்க சொல்றாங்கன்னா சும்மா கிடையாது. கேந்திர திரிகோணத்துல இருக்கிறவங்க நல்லா இருப்பாங்க, என்ன அளவோட இருப்பாங்க, நல்ல பதவி இதுல இருப்பாங்க. ஒண்ணு ஒண்ணு அளவுக்கு மீறி ஒரு சம்பவம் நடக்கணும்னா, அளவுக்கு மீறி ஒரு ஜாதகத்துல ஒரு செயலை செய்யணும்னா, அப்நார்மலா ஒண்ணு செய்யணும்னா எங்க போவாங்க? மறைவு ஸ்தானத்துக்கு தான் போவாங்க. மறைவு ஸ்தானம் என்பது ஒரு மனிதனை டோட்டலா காலி பண்ண முடியும். அதே மாதிரி மறைவு ஸ்தானம் என்பது ஒரு மனிதனை மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போக முடியும். நம்ம இந்திய நாட்டின் பிரதமர், முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவரு பத்து வருஷம் பிரதமரா இருந்தார். அவர் எந்த கட்சிக்கும் பொறுப்பு கிடையாது, எந்த கட்சியிலையும் ஈடுபாடு கிடையாது, ஏன் பதவி மேல ஆசை கிடையாது. அவங்க சோனியா காந்தி அவங்க போயிட்டு நீங்க பிரைம் மினிஸ்டரா உக்காருன்னு சொல்லும் போது அவர் ஒத்துக்கவே இல்லை.
இன்னைக்கு அந்த சீட்டுக்கு அவ்வளோ பேரு அந்த சீட்டை பிடிக்கிறதுக்கு பார்த்துன்னு இருக்காங்க. ஆனா ஒரு மனிதன் ஃபோர்ஸ் பண்றாங்க, பத்து நாள் டைம் எடுத்துன்னு எனக்கு சொல்லுன்றாங்க. அவர் ஒத்துக்கல. அவர் மறைவு ஸ்தானம், அவருடைய ஜாதகத்துல மறைவு ஸ்தானம் தான் வலுப்பெற்று இருக்கும். மன்மோகன் சிங், டாக்டர் மன்மோகன் சிங் இவருடைய ஜாதகத்திலையும், அதாவது அவர் வேணா வேணான்னு பிரைம் மினிஸ்டர் வேணான்னு சொல்றவருக்கு பிரைம் மினிஸ்டர் சீட் வந்து உக்காந்து பத்து வருஷம் அவர் உக்காரவும் வைக்குது. இவரும் பாருங்க மறைவு ஸ்தானத்துலதான் ஆறு கிரகங்கள். ஆனா இவங்க யாருமே கெடல, அதுதான் விஷயம். இந்த மறைவு ஸ்தானத்துல கெட்டு குட்டிச்சவரா போல. எப்பவுமே நான் சொல்லியிருக்கேன் பாருங்க, இப்ப கூட ஒரு வீடியோ போட்டேன் பாருங்க. ஒரு பொண்ணு நம்ம கிளைண்ட் ஒரு கோடியில வந்து என்கிட்ட வந்தாங்க. இப்போ வந்து அவங்க பிசினஸ்ல நூறு கோடி வரைக்கும் பிசினஸ் பண்ணின்னு இருக்காங்க. அந்த வீடியோ கூட கீழே கீழே போடுறேன். எப்பவுமே மறைவு ஸ்தானத்துல கிரகங்கள் இருக்கும்போது திருக்பலமாக இருக்க வேண்டும், ரைட்டுங்களா? மறைவு ஸ்தானத்துல கிரகங்கள் இருக்கும்போது திரிகோணாதிபதிகள் சேர்ந்து இருக்க வேண்டும். தனியா போய் மாட்டி மாட்டிக்கூடாது. சுக்கிரனும் சனியும் இந்த ஜாதகத்துக்கு திரிகோணாதிபதி. சுக்கிரன் ஐந்தாம் அதிபதி, சனி ஒன்பதாம் அதிபதி. இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து, அதுவும் சுக்கிரனோட வீட்டுல உக்காந்து குருவோட பார்வையில இருக்காங்க. சோ சனிக்கு சுக்கிரனோட திருக்பலமும் கிடைக்குது, குருவுக்கு வந்து குருவோடைய திருக்பலம் சனிக்கும் கிடைக்குது, சுக்கிரனுக்கும் கிடைக்குது. சோ அவங்க வந்து மறைவு ஸ்தானத்துல போயும் பவர் எடுக்கிறாங்க. இதுதான் விஷயம். மறைவு ஸ்தானத்துல போயும் பவர் எடுக்கிறாங்க. செவ்வாய் எட்டுல வந்து மறைஞ்சிட்டாருன்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த இடத்துல அவர் உச்சமா இருக்காரு. இவர் பங்கு சந்தையில பெரிய ஹீரோ. இவரு இந்த ஜாதகரு பங்கு சந்தையில தான் மிகப்பெரிய பணத்தை பார்த்தவரு, ரைட்டுங்களா? ராகு எட்டுல இருக்காருன்னு அவர் சாதாரண, ராகு எங்க இருந்தாலும் ஸ்கோர் பண்ணுவாரு. எட்டுல இருந்தாலும் ஸ்கோர் பண்ணுவாரு, ஆறுல இருந்தாலும் ஸ்கோர் பண்ணுவாரு, லக்னத்துல இருந்தாலும் ஸ்கோர் பண்ணுவாரு. அவருக்கு அந்த ஜாதகம் பெரிய ஜாதகமானு வெரிஃபை பண்ணுவாரு, அவ்வளவுதான். அந்த ஜாதகம் யாரு, புண்ணியம் இருக்கா, புண்ணியம் பண்ணியா, ஜாதகம் ஸ்ட்ராங்கா இருக்கா, நான் தரேன், எங்க இருந்தாலும் தரேன்னுவாரு. எந்த நட்சத்திரத்துல உட்காந்து இருந்தாலும் தரேன்னுவாரு. சரி, எல்லாம் இருக்கட்டுங்க. இந்த இப்போ வந்து பாத்தீங்கன்னா மறைவு ஸ்தானத்துல சுக்கிரன் திரிகோணாதிபதிகள்லாம் இருக்கிறாங்க. இன்னொன்னு இந்த ஜாதகத்துல இன்னொரு பாயிண்ட்லாம் இருக்கு, அதையும் சொல்லிடுறேன். திரிகோணாதிபதிகள் சேர்ந்து இருக்க வேண்டும். எப்படி? திரிகோணாதிபதிகள் சேர்ந்து இருக்க வேண்டும். இந்த ஜாதகத்திலையும் திரிகோணாதிபதி பனிரெண்டுல இருந்தாலும் அந்த பனிரெண்டுல சுக்கிரனும் சனியும் இருக்காங்க, பக்கத்திலேயே புதன் இருக்காங்க. சோ இது வந்து நாடியில கனெக்ட் ஆகும். நாடியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரகம் வந்து ஒரு இடத்துல இருக்குதுன்னா பின்னாடி இருக்கிற வீட்டோடையும் கனெக்ட் ஆகும், பக்கத்துல இருக்கிற இந்த சைடு இருக்கிற வீட்லயும் கனெக்ட் ஆகும். இது வந்து நாடி காம்பினேஷன். அதுவும் ஒரு சித்தர் எழுதியிருக்காங்க. பக்கத்துல இருக்கிறாருன்னு அவரை நீங்க அவாய்ட் பண்ணிட முடியாது. பக்கத்துல பக்கத்து வீட்டுல இருக்கிற கிரகமும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு டிகிரியில வந்து கனெக்ட் ஆகும். இவருடைய ஜாதகத்திலயும் அதே மாதிரி தான் கனெக்ட் ஆகும்.
சோ பக்கத்துல பக்கத்துல இந்த சுக்கிரன் சனி பிளஸ் புதன் இவங்க எல்லாம் பக்கத்துல இருக்கிறதால அப்படியும் கனெக்ட் ஆகுறாங்க. சரிங்களா? குரு பகவான் என்ன பண்றாரு, அந்த சுக்கிரனும் சனிக்கும் ஆல்ரெடி அவங்க மறைவு ஸ்தானத்துல இருக்காங்க. இருந்தாலும் சனி அதிநட்பு ஸ்தானத்துல இருக்காரு, சுக்கிரன் ஆட்சியா இருக்காரு. அந்த பவர் பத்தாது, குருவோட பவர் தேவை, அவரும் வராரு. பேசிக்கா அந்த ஜாதகத்தின் லக்னாதிபதி ஆட்சி ஆயிட்டாரு, ரைட்டுங்களா? பிளஸ் சூரியனும் ஸ்ட்ராங் ஆயிட்டாரு. சந்திரன் வர்க்கோத்தமமாய் மூணுல மறை மறைவுன்னு எடுக்கவே முடியாது. அதாவதுங்க எல்லாரும் மறைஞ்சிருக்காங்க, ஆனா யாருமே பலத்தை இழக்கல. சந்திரன் மூணுல இருந்தாலும் வர்க்கோத்தமமா இருக்காரு, செவ்வாய் எட்டுல இருந்தாலும் உச்சமா இருக்காரு, சுக்கிரன் பன்னிரெண்டுல இருந்தாலும் ஆட்சியா இருக்காரு, சனி வந்து பாத்தீங்கன்னா அதிநட்பு ஸ்தானத்துல இருக்காரு, குருவோட பார்வையில இருக்காரு. சோ மறைவு ஸ்தானத்துல இருக்கிறாங்க, அதனுடைய வலுவை வந்து அவங்க இழக்கல. உடனே நீங்க என்ன பண்ணக்கூடாது, மறைவு ஸ்தானத்துல வலு இழந்த ஒரு கிரகம் ஏன் யோகத்தை செய்யலன்னு கேட்கக்கூடாது. எல்லாம் மறைவு ஸ்தானத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். சரி, ஏன் மறைவு ஸ்தானத்துல வச்சு இந்த இந்த நபரை பெரிய பணக்காரர் ஆக்குறாருன்னா, ஒரு ஒரு அசாதாரணமான ஒரு செயலை, ஒரு நம்பவே முடியாத ஒரு விஷயத்தை, அளவுக்கு மீறிய ஒரு செயலை விபரீத ராஜயோகம்னு அதுக்கு தான் சொன்னாங்க. அந்த மூணு ஆறு எட்டு பன்னெண்டுக்கு மறைவு ஸ்தானம்னு பேரு. அதுக்கு இன்னொரு பேரும் இருக்கு, விபரீத ராஜயோகத்தை தரக்கூடிய இடங்கள். சோ இந்த இடங்கள் வந்து என்ன வேணாலும் பண்ண முடியும், எவ்வளவு ஓவரா வேணாலும் பண்ண முடியும், எந்த அளவுக்கு வேணாலும் எக்ஸ்ட்ரீம் பண்ண முடியும். ஆனா கேந்திர திரிகோணத்தால அப்படி பண்ண முடியாது, லக்னத்தாலே வச்சே அப்படி பண்ண முடியாது. நான் ஒரு பெரிய ஒரு அதிகாரியோடைய ஜாதகம் பார்த்திருக்கேன். அவர் வந்து பாத்தீங்கன்னா லக்னத்திலேயே திரிகோணாதிபதிகள் இருப்பாங்க. அவர் வந்து ஒரு பெரிய போலீஸ் ஆபீசர், ரைட்டுங்களா? அந்த லக்னத்திலேயே மூணு பேரும் இருப்பாங்க. ஆனா அவருக்கும் ஒரு சம்பளம் தான், அவருக்கு வேற எங்கேயோ இருந்தோ காசு வருதுன்னு வைங்க. ஆனா அவர் நம்பர் ஒன் பணக்காரர் இல்ல பாருங்க. அவரும் ஒரு அதிகாரிக்கு தலை வணங்கி தான் ஆகணும். அவரும் வந்து கலெக்டர் சிஎம்க்கு த இது கட்டுப்பட்டு தான் ஆகணும், புரியுதுங்களா? ஆனா இந்த மறைவு ஸ்தானத்துல இருக்கிற கிரகங்கள் மறைவு ஸ்தானத்துல அப்படியே போய் மாட்டிக்கூடாது, மாட்டி அப்படியே இதாயிட லாக் ஆயிடக்கூடாது. மறைவு ஸ்தானத்துல இருந்தாலும் பவர்ஃபுல்லா இழந்த வலுவை திரும்பி பெறும்போது மறைவு ஸ்தானத்துடைய பவரும் வரும், இழந்த வலுவை திரும்பி பெறுவதும் வருவோம். அந்த இடத்துலயும் சில ஸ்தான பலங்கள் வந்து பாத்தீங்கன்னா இது செய்யும். சரிங்களா? ஓகே. இவரோட வீக்னஸ் எல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா, குரு வந்து ஆறுல மறைஞ்சது பெரிய வீக்னஸ்ங்க. சரிங்களா? செவ்வாயும் ராகுவும் எட்டுல இருக்கிறது வீக்னஸ் தான். எப்படி அதுன்னு கேட்டீங்கன்னா, இவருக்கு வந்து நிறைய மனைவிகள் இருக்காங்க. ஏழாம் அதிபதி எட்டுல மறைஞ்சு, சுக்கிரன் பனிரெண்டுல மறைஞ்சு, சனியும் பனிரெண்டுல இருக்கிறதால பனிரெண்டு வந்து பாத்தீங்கன்னா காமம் சம்பந்தமான சில ஒரு மோசமான இடம், ரைட்டா? சோ பன்னிரெண்டாம் இடத்துல சனியும் சுக்கிரனும் சேரக்கூடாதுன்னு நிறைய இடத்துல நான் சொல்லியிருக்கேன். காமம் சம்பந்தமான விஷயத்துக்கு தான், பணம் சம்பந்தமான விஷயம் கிடையாது. சோ சனியும் சுக்கிரனும் வந்து பாத்தீங்கன்னா பனிரெண்டாம் இடம் அயனஸ்தானம், ரைட்டுங்களா? காமம் சம்பந்தமான ஒரு இடம். அந்த இடத்துல சேர்ந்து அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் அதிபதியும் மறைஞ்சு ரெண்டாம் இடத்தையும் வந்து பாத்தீங்கன்னா சனியும் செவ்வாயும் பார்த்ததால இவருக்கு நிறைய ஒய்ஃப் இருக்காங்க, நிறைய குழந்தைங்களும் இருக்கு. இன்னொன்னு, ரெண்டாம் இடத்தை சனியும் செவ்வாயும் பாக்குறதால இவர் பேசினாலே பிரச்சனை ஆயிடுங்க. அதாவது இவருடைய சொத்து மதிப்பு ஒரு பல லட்சம் கோடி இருக்குதுன்னு வைங்களேன். ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு நூறு கோடி இருக்குதுன்னு வைங்களேன். இவர் ஏதாச்சும் ஒரு இன்டர்வியூ பேசினாருன்னு வைங்களேன், டப்புன்னு ஒரு நாற்பது கோடி குறைஞ்சிடும். ஏன்னா இவர் வாயை வச்சுன்னு சும்மாவே இருக்க மாட்டார், ஏதாச்சும் ஒண்ணு பேசிடுவாரு. நம்ம ஒரு உலகத்தின் நம்பர் ஒன் பணக்காரரு, நம்ம ஒரு பெரிய தொழிலதிபர், அதெல்லாம் வந்து எதுவுமே மைண்ட்ல இருக்காது. மனசுல என்ன இருக்குதோ அதை பேசி விட்டு வந்துருவாரு. அவர் பேசுறது சர்ச்சை ஆயிடும். அதுக்கப்புறம் அவங்க ஸ்டாக்கை போட்டு இறக்கி விடுவாங்க. சோ ஒரு உதாரணத்துக்கு ஒரு நூறு கோடி அவருக்கு சொத்து மதிப்பு இருக்குதுன்னு வைங்களேன், அது பல்லாயிரம் கோடி இருக்கு, அந்த வேல்யூவே நம்மளுக்கு தெரியாது. சோ அதுல இருந்து அவ்வளவு குறைச்சிருவாங்க. அந்த அளவுக்கு ஸ்டாக் இறங்குற அளவுக்கு இவர் வந்து ஏதாச்சும் ஒண்ணு பேசி விட்டுருவாரு. இறங்குற ஸ்டாக்கு திருப்பி ஏறிடும். சரிங்களா? ஓகே. சரி, இத்தனை காம்பினேஷன் இருக்குங்க, எல்லாமே ஓகே, எல்லாமே வந்து மறைவு ஸ்தானத்துல இருக்கிறாங்க, யோகங்கள் இருக்குது, ஆஹ் சூரியன் சந்திரன் லக்னாதிபதி எல்லாம் வலுப்பெற்று இருக்காங்க, எல்லாம் ஓகே. இது எல்லாம் இருந்தாலும் தசை வரலன்னா இது டம்மி ஜாதகம் தான். ஆயிரம் இருக்கட்டும்ங்க, ஒரு ஜாதகத்துல ஆயிரம் இருக்கட்டும்ங்க, தசம் வரலன்னா வேஸ்ட். இவருக்கு என்ன தசை போயின்னு இருக்குன்னா அதையும் நான் டிஸ்பிளே பண்றேன். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து ராகு தசை போயின்னு இருக்கு. நான் ராகு தசைக்கு வந்து என்ன இது சொல்லுவேன்? ராகு தசை வந்து ராகு வந்து எப்ப வேலை செய்வாருன்னு சொல்லுவேன். முப்பது வயசுல இருந்து அறுபது வயசுக்குள்ள ராகு தசை வரணும்னு சொல்லுவேன். இன்னொன்னு ஜாதகம் வலுவாக இருக்கணும்னு சொல்லுவேன். திரிகோணாதிபதிகள் வலுவா இருக்கணும்னு சொல்லுவேன். இவருக்கு முப்பது வயசுக்குள்ள அறுபது வயசுக்குள்ள தசை வருதா? வந்துருச்சு. ஜாதகம் வலுவா இருக்கா? இருக்கு. திரிகோணாதிபதிகள் வலுவா இருக்காங்களா? இருக்காங்க, ஒன்னாதான் இருக்காங்க. பனிரெண்டுல இருந்தாலும் லக்னத்துல இருந்தாலும் ஒரு ஒரு செட் ஆஃப் காம்பினேஷன்ல தான் இருக்காங்க. சுக்கிரன் சனி புதன், ரைட்டுங்களா? சோ எல்லாம் சேர்ந்து இருந்து இவருக்கு ராகு தசை வந்துருச்சு. ராகு தசை எப்ப வருது? என்ன வயசுல வருது இவருக்கு? இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பிறந்த எழுவத்தி ஒண்ணுல பிறந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ராகு தசை வருது. கரெக்டா நாற்பத்தோரு வயசுல ராகு தசை வருது. நான் அதை தான் நிறைய பேருக்கு சொல்லுவேன். கரெக்டா ஒரு அருமையான கரெக்டா பாருங்க, அறுபது வயசுல இருந்து முப்பது வயசுல இருந்து அறுபது வயசுக்குள்ள ராகு தசை வரணும்னு சொல்றேன். கரெக்டா நாற்பத்தோரு வயசுல வந்து ஐம்பத்தோரு வயசுல முடியுது. ராகு தசையோடைய முழு பலத்தை அவர் வாங்குறதால தான் அவர் பெரிய பணக்காரர். தசை வரணும், தசை வரலன்னா வேஸ்ட், ஜாதகம் வேஸ்ட். இந்த மாதிரி ஆயிரம் ஜாதகம் இந்த உலகத்துல இருக்கும். ஆனா நம்பர் ஒன் பணக்காரர் ஆகாது. ஐம்பத்தஞ்சு வயசுல ராகு தசை வரும், வேஸ்ட்.
ஐம்பத்தஞ்சு வயசுல ராகு தசை வந்து அவரால் சம்பாதிக்க முடியும், உலகத்தின் நம்பர் ஒன் பணக்காரர் ஆக முடியாது. இதே ஜாதகம் ராகு தசை பதினஞ்சு வயசுல வருது, வேஸ்ட், பெரிய பணக்காரெல்லாம் ஆக முடியாது. நல்லா சம்பாரிச்சு வீடு வாகனம் காரு எல்லாம் இல்ல சொகுசாலாம் இருப்பார் அந்த தசையில, பெரிய பணக்காரர் நம்பர் ஒன் பணக்காரர் ஆக முடியாது. ராகு தசையில ராகு தசை வந்ததால தான் அவர் பெரிய பணக்காரர். கரெக்டா நாற்பத்தோரு வயசுல ராகு தசை வந்தது, இப்ப போயின்னு இருக்கு. சரி, இவருக்கு குடும்பஸ்தானம் நல்லா இல்லைங்க, குழந்தைகளும் வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட குழந்தைங்களும் இருக்காங்க. அப்புறம் இவர் பேசினாலும் பெரிய பிரச்சனையாகும், ரைட்டுங்களா? ஏடா கூடமா பேசுவாரு. இவரு ஜாதகம் வந்து அவர் நம்பர் ஒன் பணக்காரரா இருந்தாலும் இந்த ஜாதகத்துல ஒரு பெரிய மைனஸ் இருக்கு. என்னன்னா, அவர் அவர் ஆபீஸ்ல ஒரு சின்ன ரூம்ல தாங்க தங்குறாரு. எல்லாம் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவரு சொகுசு வாழ்க்கையை அவர் வாழலங்க, ரைட்டுங்களா? ஆபீஸ்ல ஒரு ரூம்ல தான் தங்குறாரு. எல்லாம் வீடு கீடு சொத்து கித்து எல்லாத்தையும் வித்து கம்பெனிலேயே அந்த இன்வெஸ்ட்மெண்ட்லயே போட்டிருக்காரு. எல்லாத்தையும் எவ்வளவு சம்பாதிக்கிறோமோ மேல மேல அதுலயே போடுறாரு. அவர் வந்து என்ஜாய்மெண்ட்ன்றது பண்ணல. அதாவது என்ஜாய்மெண்ட்ன்றது அவரோட பர்சனலான சில விஷயங்கள்ல தான் பண்றாரே தவிர சொகுசு வாழ்க்கை அப்படியே ஒரு முன்னாடி ஒரு பத்து காரு பின்னாடி ஒரு பத்து காரு, பெரிய அரண்மனையில வாழ்றது, பெரிய இதுல போறது, அந்த மாதிரிலாம் அவர் பண்றது இல்லை, சரிங்களா? அவரு ஒரு ஒரு யதார்த்தமான ஒரு வாழ்க்கையை தான் வந்து வாழ்ந்துன்னு இருக்காரு. இதுக்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா லக்னத்துல சூரியன் இருக்கிறது. லக்னத்துல சூரியன் இருக்கும்போது அவங்க வந்து பாத்தீங்கன்னா நேர்மையா இருப்பாங்க, மனசுல பட்டதை பேசுவாங்க, யதார்த்தமான ஒரு வாழ்க்கையை வாழுவாங்க. ஆயிரம் கோடி சொத்து இருந்தாலும் ஒரு ஒரு நிதானமாக இருப்பாங்க, ஒரு தலைமை ஒரு பண்பு இருக்கும், ரைட்டுங்களா? அந்த மாதிரி ஒரு அமைப்பு. இந்த இன்னொன்னு ஒண்ணு என்னன்னா, இவருக்கு வந்து இப்போ ஒரு சிம்ம ராசி, ரைட்டுங்களா? இப்போ எதிர்காலத்துல இவருக்கு பெரிய ஒரு அடி காத்துன்னு இருக்கு. ஏன்னா சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி வரும், ரைட்டுங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள்ள நீங்க இவரை பத்தி நியூஸ்ல பாப்பீங்க, ஏதோ ஒண்ணு ஆச்சு, ஏ ஏதோ ஒரு மைனஸ் ஆச்சு, ஏதோ இவரோட பங்குகள்லாம் இறங்குது, அந்த மாதிரி கண்டிப்பா ஒரு நியூஸ் வரும். அதை நீங்க பாப்பீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தி எட்டுக்குள்ள. அவர் மிகப்பெரிய பணக்காரரா இருக்கட்டும்ங்க, சனி சனி பகவான் கிட்ட இருந்தெல்லாம் தப்பிக்க முடியாது. அஷ்டமத்து சனியில இல்லைன்னா தப்பிக்க முடியாது. அது யாரா வேணா இருக்கட்டும். அதுதான் நான் நிறைய வீடியோல சொல்லுவேன். அவர் மிகப்பெரிய பணக்காரரா இருக்கட்டும், மிகப்பெரிய ஏழையா இருக்கட்டும், சனி பகவான் கிட்ட இருந்தெல்லாம் தப்பிக்கவே முடியாது. எல்லாருக்கும் கர்மா இருக்கும். கர்மா இல்லைன்னா இந்த பூமிக்கு வர வேண்டிய வேலையே கிடையாது. சோ இருபத்தாறுல இருந்து இருபத்தி எட்டுக்குள்ள ஏதோ ஒரு காலகட்டத்துல சரியான அடி வாங்குவாரு வாங்குவாரு கீழே போவாரு, நிறைய இழப்புகளை சந்திப்பாரு. கீழே போன வேகத்துல மேலேயும் வருவார், சரிங்களா? இப்போ முன்னாடியே இப்ப கீழே போயிருக்காரு. ஏன் போயிருக்காருன்னா, நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன், ராகு தசையில் கேது புக்தியும் கேது தசையில் ராகு புக்தியும் இந்த உலகத்துல தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் பேருக்கு கெடுபலனை தான் செய்யும்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் மாசத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் மாசம் வரைக்கும் இவருக்கு ராகு தசையில கேது புக்தி. இவருடைய ஸ்டாக் மார்க்கெட் உடைய சார்ட் நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய ஸ்டாக் வந்து பாத்தீங்கன்னா நானூறு டாலர் இருந்து கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது டாலருக்கு கீழே வந்தது.
அந்த ஒரு ஒன்றரை வருஷம் ஒரு பேக் டைம்ல, ரைட்டுங்களா, அவருடைய நானூறு டாலர் நானூறுல இருந்து நூத்தி ஐம்பது வருதுன்னு வைங்களேன். இப்போ உங்களுக்கு ஒரு கோடி சொத்து இருக்குதுன்னா அது கிட்ட கிட்ட வந்து ஒரு நாற்பது சதவீதம் கிட்ட கீழே இறங்குறது, நாற்பது முப்பத்தஞ்சு சதவீதம் அளவுக்கு வருது. அவ்வளோ கீழே ஒரு அறுபதுல இருந்து அறுபத்தைந்து சதவீதம் அவருடைய சொத்து மதிப்பு கீழே இறங்குறது, ரைட்டுங்களா. நானூறு டாலர்ல இருந்து நூத்தி ஐம்பது டாலர் வரைக்கும் அவர் ஸ்டாக் வந்து கீழே வந்தது, ரைட்டுங்களா. ஏன் வந்தது? ராகு தசையில் கேது புக்தி. அது யாரா வேணா இருக்கட்டும்ங்க, கிரகங்கள் அந்த வேலையை செய்ய தான் செய்வாங்க. நல்லதும் செய்வாங்க, கெட்டதும் செய்வாங்க. பெரிய பணக்காரரு இவருக்கெல்லாம் இறக்கக்கூடாதுன்னுலாம் பண்ணலாம் மாட்டாங்க. சோ ராகு தசை கேது புக்தி கெடுபலனை செய்ய அவரோட சொத்து மதிப்பு பயங்கரமா இறக்குனாங்க. இப்ப சுக்கிர புக்தி வந்துருச்சு, இப்ப மேல ஏறின்னு இருக்கு. இப்போ இந்த ஜாதகத்தை எனக்கு ஷேர் பண்ணாரு பாத்தீங்களா நம்ம நண்பரு. அவரு இவருடைய ஸ்டாக் வந்து நிறைய வச்சுன்னு இருக்காரு, ஏகப்பட்ட கோடியில வச்சுன்னு இருக்கார். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இப்போ ஒரு வாரத்துல இவருடைய பங்கின் மதிப்பு நாற்பது சதவீதம் ஏறிச்சு. அதாவது ஒரு உதாரணத்துக்கு நீங்க ஒரு கோடி இவருடைய ஸ்டாக் வச்சுன்னு இருந்தீங்கன்னா, ஒரு கோடி மதிப்புக்கு இவரோட ஸ்டாக் வச்சுன்னு இருந்தீங்கன்னா அது இப்போ ஒரு கோடியே நாற்பது லட்சம் ஆகி போச்சு ஒரே வாரத்துல. இன்னமும் இது மேல போகும், ரைட்டுங்களா? இன்னமும் மேல போகும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா சனி வந்து ஏழுல இருக்கும்போது நிறைய பணம் சம்பந்தமான விஷயங்களை வந்து கோச்சாரத்துல ஏழுல இருக்கும்போது பணம் சம்பந்தமான விஷயத்த ஃபேண்டாஸ்டிக்கா கொடுப்பார், சரிங்களா? சோ வந்து இப்ப சுக்கிர புக்தி வேற நடக்குது, அதுவும் கரெக்டா எப்போ நடக்குது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சுக்கிர புக்தி நடக்குது. சோ அது வரைக்கும் நல்லா இருக்கும். இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு இவர் வந்து பெருசா ஒரு பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணுவாரு. அதே மாதிரி இவருடைய ஜாதகத்துல விபத்துகளை சந்திக்கக்கூடிய அமைப்பும் இருக்கு. அதை அதுவும் என்னைக்காச்சும் ஒரு நாள் டிவி நியூஸ்ல வரும், அதுவும் நீங்க பாப்பீங்க. விபத்துகள்ல சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இவருடைய. ஏன்னா சனி ராகு இது சாரி ராகு செவ்வாய் சேர்ந்து இருக்காங்கல்ல, அதுவும் எட்டுல இருக்காங்கல்ல. சோ ஒரு ஒரு ஸ்தானம்னு ஒண்ணு இருந்ததுன்னா, ஒரு இடம்னு ஒண்ணு இருந்ததுன்னா, ஒரு கிரகம்னு ஒண்ணு இருந்ததுன்னா அதுக்கு நல்லதும் இருக்கும், நல்ல விஷயங்களும் இருக்கும், கெட்ட விஷயங்களும் இருக்கும். அதையும் செய்வாங்க, இதையும் செய்வாங்க. எனக்கு நல்லது மட்டுமே செய்யணும்னு யாருக்கு எந்த ஜாதகத்திலயும் இருக்காது. எனக்கு நீங்க நல்லது மட்டுமே கொடுக்கணும். நவ கிரகங்கள் கிட்ட எந்த கிரகங்கள் கிட்ட ஒரு கிரகம் கிட்ட கூட நல்லது மட்டுமே கிடையாது. நல்லது பிப்டி பர்சன்டேஜ் இருந்ததுன்னா கெட்டதும் பிப்டி பர்சன்டேஜ் இருக்கும். குரு மிகப்பெரிய சுபர், குருவை விட பெரிய சுபர் வேற யாருமே கிடையாது. குருவை விட நவ கிரகத்துல நல்லவங்க வேற யாருமே கிடையாது. அந்த குரு கெடுத்தவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அந்த குரு வந்து எத்தனையோ ஜாதகரை கெடுத்து இருக்காங்க. அவரு ஒரு ஆகாத ஒரு ஆதிபத்தியமாக வரும்போது, அவர் வந்து ஆகாத ஒரு எட ஆறாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பன்னிரெண்டாம் அதிபதினு வரும்போது அந்த ஜாதகரை போட்டு மெதி மெதின்னு மெதிக்கவும் செய்வார். எல்லார்கிட்டயும் நல்லதும் இருக்குது, எல்லார்கிட்டயும் கெட்டதும் இருக்குது. இந்த பதிவுல எலான் மஸ்கோடைய ஜாதகம் பார்த்திருக்கோம். அவருடைய ஜாதகம் எப்படி இருக்கு, என்ன மாதிரி யோகங்கள் இருக்கு, என்ன மாதிரி விஷயத்துல அவர் பெரிய பணக்காரர் ஆனார் எல்லாம் பார்த்திருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.